இருபத்தி ஏழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாலு, ஆறாவது தொடர் ஆசிய ஜோதி. இறைவன் இந்த பூவுலகத்தில் பிறந்து அதை தடம் பிறழ்ந்த மனிதர்களின் இடமிருந்து காப்பாற்ற திருவுளம் கொள்கிறார். ஆறு கதிரோன் ஒளி வீச பல சுபசூசங்களுடன் நன்நிமித்தங்களுடனும் வலம் வந்து மாயாதேவியின் மகுவாக அவதரிக்கிறார். சான்றோர்களும் பிரமுகர்களும் குழந்தையை தொழுது வணங்க, ஊரும் உலகமும் கொண்டாட விழாக்கோலம். இதுவரை படித்தோம். அடுத்து வருவது ஒரு நிகழ்வு. அவருக்கு லோகாயதம் படிப்பித்த அன்னப்பறவை. அடுத்த நிகழ்வு காதல் திருமணம். அடுத்தது தேவகீதம். பார்ப்போம். தேவதத்தன் அவருடைய உறவினன். அரச குலம் அல்லவா, வேட்டையாடுறத தவிர வேறு வேலை கிடையாது. அவன் வந்து ஒரு அம்பை வீசி ஒரு அன்னப்பறவையை காயப்படுத்தி விடுகிறான். அது வலியினால் துடித்து கொண்டு சற்று தூரம் பறந்து சித்தார்த்தனின் காலில் விழுந்து விடுகிறது. பதுபதைத்து போன சித்தார்த்தன், அவனுக்கு இயற்கையிலேயே கருணை பிறவி குணம். அந்த அன்னப்பறவை எடுத்து அதன் உடலில் உள்ள காயத்தை துடைத்து மருந்து களிம்பு தடவி அதை ஆசுவாசப்படுத்தி அந்த அன்னப்பறவைக்கு உயிர் அளித்தான் மறுபடியும் என்று சொன்னால் மிகையல்ல. அத்தனை மிருதுவாக அவர் அதை கையாளும் போது தேவதத்தன் ஆள் அனுப்புகிறான். என்னிடம் திருப்பி கொடு, நான் அடித்த பறவை. அப்பா, செத்து போயிருந்தா நீ எடுத்து போயிருக்கலாம், உயிர் உயிர் உள்ள பிராணி நான் தான் வளர்ப்பேன் என்று சித்தார்த்தன் சொல்லிவிடுகிறார். நீதிமன்றத்துக்கு போகிறது. நீதிமன்றம்னா இந்த பக்கம் அந்த பக்கம் பல வாதாடுதல்கள், ஒரு முடிவும் வரவில்லை. இங்கிருந்தோ வந்தான் ஒரு அந்தணன்.
காப்பாற்றியவனுக்குத்தான் பறவை சொந்தம் என்று சொல்லிவிட்டு மறைந்து விடுகிறான். இந்த விவிலியத்தில் பேரபிள்ஸ் நிறைய வரும். The prodigal son, the good Samaritan, அந்த மாதிரியெல்லாம் வந்து புத்த மத இதிகாசங்களில் நிறைய உபகதைகள் வரும். ஆக்சுவலி இந்த புத்த கதைகளுக்கு வந்து ஒரு தனியாகவே ஆய்வு செய்து பல கருத்துகள் தெரிவித்திருக்கிறார்கள். அது ஒரு தனி பிரிவு, பிறகு பார்க்கலாம். அதுவும் தம்மபாதம் என்ற பாடமும், பிறகு நாகார்ஜுனர், எவ்வளோ ஆக்சுவலி புத்த மதத்தினுடைய சென்டரே காஞ்சிபுரமாக இருந்தது. அந்த தேவதத்தன் வந்து கேட்டபோது அந்த பறவையை சித்தார்த்தன் காப்பாற்றிய போது கவிமணி சொல்கிறார், நோய், நோயின் தன்மை, துன்பம் ஆகியவற்றை இதுவரை அறியாதிருந்த சித்தார்த்தனுக்கு இது மிகுந்த திகைப்பை கொடுத்தது. என்னடா இது, ஒருத்தன் வந்து யாராவது ஒரு பறவை இப்படி அடிப்பனோ, ஒரு பிராணி மற்றொரு பிராணிக்கு பலி கொடுக்கலாமோ என்றெல்லாம் அவருக்கு அப்பொழுதுதான் அவருடைய என்லைட்டன்மெண்ட்டுக்கு இது ஒரு பிராரம்பம்னு சொல்லிக்கலாம். மடிய நேர்ந்தாலும் உயிர்த்து வாழ நேர்ந்தாலும் படியில் வீழ்ந்திடுமேல் பறவை பானம் எய்தியவருக்காம் என்று கேட்டது புத்தர் காலத்துக்கு முந்தைய அணுகுமுறை என்று வைத்துக் கொள்ளலாம். அது தேவதத்தன் அணுகுமுறை. இல்லை இல்லை, உயிரை காப்பாற்றியவனுக்கே எந்த உரிமை உண்டு, இது அறநூலில் கூறப்பட்ட விதிங்கிறது மற்றொரு பக்கம். அதுதான் தெய்வமே வந்து சாட்சி சொன்ன மாதிரி. இன்னும் ஒரு எழுத்தறிவிநாதர் ஞாபகம் வருது, அது பிறகு சொல்லலாம். I don't want to digress. அதில் கடவுள் வந்து சாட்சி சொல்கிற மாதிரி பல நிகழ்வுகள் எல்லா மதத்து இதிகாசங்களிலும் உண்டு, புராணங்களிலும் உண்டு. பிறகு அரசன் சுத்தோதனுக்கு ஒரு பெரிய கவலை, இவன் என்ன பெண்கள் பக்கமே பார்க்காம ரிஷிங்கிற மாதிரி இருக்கிறானே, இவன் ஒரே ஞானியாக போயிடுவானோ, இவனுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு இன்பம் தேட நுகர நாம் வழிவகுக்க வேண்டாம். அப்புறம் இங்கே ஏற்பட்ட சாதாரண கவலை தான், அப்பா அம்மா பிள்ளைக்கும் பொண்ணு கல்யாணம் பண்ண வரையும் விடவே மாட்டார் அப்படி என்று சொல்லி பெண்களை அழைத்து பல ஏற்பாடுகள் செய்கிறான். கடைசியில் யசோதை என்ற பெண் எனக்கு என்ன பரிசு என்று கேட்கிறாள். தன்னுடைய ரத்தினஹாரத்தை எடுத்து மரகத மாலை மரகத மாலையான் அவளுக்கு அணிவிக்கிறான். அவளே இவனுக்கு மனைவி ஆகிறாள். அந்த திருமணம் நடந்தது. அது ஒரு சாப்டர். ஆனாலும் இந்த வாழ்க்கையில் வந்துமே எல்லாமே ஒரு ஒரு வேரியஸ் ஸ்டேஜஸ். வாழ் the world is a stage நான் இல்லையா ஷேக்ஸ்பியர். வாழ் வாழ்வே ஒரு நாடக மேடை. சாக்கியமுனியின் வாழ்வியலில் அவருடைய திருமணமும் ஒரு நிகழ்வாக நடந்து அதை கடந்து அவர் சென்று விட்டார். எப்படி என்று கேட்டால், ஒரு நாள் தனித்திருந்த சித்தார்த்தன் காதில் ஒரு தேவகீதம் ஒலிக்கிறது. தேடும் இடங்களெல்லாம் தேடியும் காணாமல் ஓடி அலையும் காற்றின் ஒலி பார்த்திருக்காயா? நீ வந்து அதை கவனிக்காம என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? அந்த தேவகீதம் வந்து ஏதோ நம்ம ஆலாபனை பண்ணி பாடுற மாதிரி வரல. காற்றில் வந்து மறையும் மாயம் போல், வந்து போகும் வீணையின் ஒலியைப் போல் அவருக்கு வந்து ஒரு குறிப்பை கொடுத்து விட்டு போய்விட்டது. என்ன குறிப்பு? நீ ஆசை எரித்திட வேண்டும், துன்பம் நீங்கிட அரசை துறந்திட வேண்டும், மாயை பொன்மைகளை பொன்மையை பொய்மைகளை கண்டு மயங்காதே, உண்மையிலே இந்த உண்மையை உணர்த்துவதற்கு நாம் வந்தோம் என்று ஒரு வீணையில் வந்த தேவகீதம் அவன் காதில் மட்டும் ஒலித்தது. அடுத்தது சித்தார்த்தன் துறைவு துறவு. அது நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரே ஒரு வார்த்தை மறுபடியும் நட்சத்திரங்கள் வந்து சொல்லித்தான், அப்பா நீ இந்த இடத்தை விட்டு கிளம்பி போக வேண்டிய போ போதனையை நாடி செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது, கிளம்பு, உலகத்திற்கு நாயகனாய் விளங்கு. ஒரு சிறிய ராஜ்யத்தின் ஒரு சிறிய குடும்பத்தின் தலைவனுக்காக மட்டும் இல்லாமல் இந்த உலகையே பல சகாப்தங்களுக்கு ஆண்டு வரும் தலைவனாக ஞான குருவாக நீ வர வேண்டும் என்று உணர்ந்த பிறகுதான் அவன் துறவு கொண்டான். அடுத்த நிகழ்வுகளை பிறகு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.